Hello friends, welcome to channel Mister Vaathi. கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாசத்துக்கு அப்புறம் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். ஒன் மந்த்துக்கு மேலே வந்து வீடியோ போட முடியல பல வேலைகள்னால. ஸோ இப்போ வந்து நம்ம மறுபடியும் கண்டினியூ பண்ண போகிறோம். இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக் தாலி அப்படிங்கிற கான்செப்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது எந்த மாதிரி அந்த கான்செப்ட் வந்து எப்படி பெண்களை வந்து அடிமைப்படுத்தி வச்சிருக்கு, இது வரைக்கும் எப்படி அந்த கான்செப்ட் உருவாச்சு அப்படின்னு பற்றி தான் நம்ம வந்து ஷார்ட் அந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஒரு நாட்டுடைய வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெண்களுடைய சோசியல், கல்ச்சுரல் அண்ட் எக்கனாமிக் ஸ்டேட்டஸை வந்து பேஸ் பண்ணி தான் வந்து ஒரு நாட்டுடைய வளர்ச்சி இருக்கும். ஒரு பெண்களுடைய அவங்களுடைய பங்கீடா வந்து அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் வந்து இந்த சொசைட்டிக்கும் சரி, அதுக்கப்புறம் இந்த பொருளாதார வளர்ச்சிக்கு வந்து எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து நாட்டுடைய வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. டாக்டர் அம்பேத்கரும் அண்ணல் அம்பேத்கரும் வந்து அதே தான் சொல்லியிருக்காரு. I measure the progress of a community by the degree of progress which women have achieved அப்படின்னு சொல்றாரு. ஸோ நிறைய இன்னைக்கு வேலை வாய்ப்புல பார்த்தீங்கன்னா பெண்களை விட ஆண்கள் தான் அதிகமாக இருக்காங்க. ஒரு காலத்துல பெண்களை வந்து வேலைக்கு அனுப்பாத ஒரு சூழ்நிலை இருந்து இன்னைக்கு பெண்கள் வந்து வேலைக்கு வந்திருக்காங்க. இருந்தாலும் அந்த ரேஷியோ வந்து இன்னும் கம்மியாக தான் இருக்குது. ஆண்களுடைய ஆதிக்கம் தான் இன்னைக்கு வந்து public and private sector work எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குதுன்னு சொல்லணும். ஓரளவுக்கு முன்னேறி இருக்கும், இருந்தாலும் வந்து அங்கங்க வந்து இந்த ஒரு இன்டிஃபரன்ஸ் வந்து இருக்கதான் செய்யுது. ஸோ பெரும்பான்மை வந்து அன்னைக்கு வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்திருக்காங்க, இன்னைக்கு வந்து வேலைக்கு பண்ற அளவுக்கு வந்திருக்காங்க. இருந்தாலும் இன்னும் அதிகமாக வந்து அந்த ரேஷியோ இருக்கணும் அப்படிங்கிறதா என்னுடைய கருத்து. நிறைய ஸ்லேவரி திங்ஸ் வந்து அடிமை சின்னமாகவும் சரி, அடிமைத்தனமான நடைமுறைகள் சடங்குகளை வந்து பெண்களுக்கு தான் அதிகமாக இருக்குது, இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு. எல்லாமே ஆண்கள் கொண்டு வந்ததுதான் ஆணாதிக்கம் அப்படிங்கிற விஷயத்துல. அதுல வந்து ஒரு முக்கியமான ஒரு ஒரு அடிமை சின்னமா இருக்கிற பார்த்தீங்கன்னா தாலி அப்படிங்கிறது. ஸோ என்னடா நான் தாலியை பத்தி பேசுறான், அது வந்து இன்னைக்கு வந்து ஒரு புனிதமான ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னு பார்த்தா நிறைய விஷயங்கள் அதை பத்தி சொல்ல போற உங்களுக்கே நிறைய ஷாக்கிங்கான ஒரு இன்ஃபர்மேஷனா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் வந்து எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தா இந்த வீடியோ பார்க்க போறோம். ஸோ தாலி வந்து எப்படி பெண்களை வந்து அடிமை சின்னமா வச்சிருக்கு, என்ன மாதிரி சைக்காலஜிக்கல் அதாவது உளவியல் ரீதியா வந்து அந்த கேம் இருக்குது அப்படிங்கிற கேம் உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிறது தான் பார்க்க போறோம். இதுக்கு வந்து நமக்கு ஒரு புக் வந்து முக்கியமான ஒரு ரெஃபரன்ஸா இருக்கு. நல்லூரான் அப்படிங்கிறவர் எழுதின தாலி ஒரு மாயை ஆணாதிக்க குறியீடு அப்படிங்கிற புக்கு. இது இருக்கிற விஷயங்களை பத்தி தான் நம்ம ஷார்ட்டா வந்து இந்த வீடியோ வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த தாலி அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா கணவனோட வந்து சேர்த்து பேசுற மாதிரியான விஷயமா தான் வந்து எனக்கு இருக்குது. தாலி அறுத்தவள் அப்படின்னு சொன்னா கணவன் இறந்துட்டான், ஹஸ்பண்ட் வந்து இறந்துட்டார் அப்படிங்கிற கான்செப்ட் தான் வந்துட்டு இன்னைக்கு இருக்கு. அது எந்த அளவுக்கு அந்த சடங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடூரமா இருக்கும். ஒரு ஹஸ்பண்ட் இறந்துட்டார் அப்படின்னா அந்த பெண்களுக்கு வந்து அந்த தாலி அறுக்கிற அந்த ஒரு சடங்கு மாதிரி நடக்கும். ஸோ அது எந்த அளவுக்கு சைக்காலஜிக்கல் இம்பாக்டா வந்து இருக்கு அப்படிங்கிறது நீங்க கவனிக்கலாம். நிறைய படத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தாலியை வந்து காப்பாற்றணும் அப்படின்னா என் ஹஸ்பண்டை காப்பாற்றணும் அப்படிங்கிற அந்த குறியீடுல தான் வந்துட்டு நிறைய மட்டமான தமிழ் படங்கள்ல சீன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய வந்து நீங்க அந்த மாதிரி பார்க்கலாம். ஸோ தாலி பண்பாடு வந்து இன்னைக்கு இருக்கிற இருக்கிறதுக்கு வந்து ரெண்டு காரணங்கள் சொல்லப்படுது. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா இந்த மூட நம்பிக்கையாளர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க சொல்ற ஒரு விளக்கம், அவங்க ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. அப்புறம் இந்த போலி சமூக விஞ்ஞானிகள் வந்து அவங்க ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் கொடுக்குற விளக்கத்தை வந்து ஒவ்வொன்றா பார்த்துடலாம். இந்த மூட நம்பிக்கையாளர்கள் வந்து கொடுக்குற விளக்கம் பாத்தீங்கன்னா தாலி வந்து புனிதமானது அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை தான் சொல்லுவாங்க. இப்ப நிறைய மூவிஸ் இருக்கும், பேசும் தெய்வம்னு சொல்லிட்டு ஒரு படம் இருக்கு. இந்த புக்ல அவர் சொல்லியிருக்காரு, அதுல வந்து வேண்டுதல வேண்டுதலை வந்து நிறைவேற்றுறதுக்காக வந்து குழந்தைய வந்து தராசுல வைப்பாங்க. இன்னொரு பக்கம் வந்து கோல்டு, இந்த தங்க ஆபரணங்களா வைப்பாங்க. ஸோ தங்கம் வைக்க வைக்க பார்த்தீங்கன்னா அந்த தராசு வந்து சேமாவே இருக்காது. உடனே ஹீரோயின் வந்து தன்னுடைய தாலியை வந்து கழட்டி அதில் வச்சோன்னே சமமாயிரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சீன் இருக்குது. ஸோ தாலி வச்சதும் தராசு இறங்குதுங்கிற மாதிரியும், இது மூலமா என்ன சொல்ல வராங்கன்னா அந்த தாலிக்கு அவ்வளோ பவர் இருக்கு, அதாவது கணவன் வந்து சக்தி வாய்ந்தவன், உயர்ந்தவன், கண் கண்ட தெய்வம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மீனிங்ல வந்துட்டு அதை ரெப்ரசன்ட் பண்ற மாதிரி தான் வந்துட்டு இருக்குது. ஸோ மதம் மதம் சடங்கு இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பெண்களை வந்து அடிமைப்படுத்துறதுக்காக ஆஹ் உருவாக்கப்பட்ட விஷயங்கள் தான். அதுல தாலி வந்து ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. இப்ப போலி விஞ்ஞானிகள் வந்து அவங்க ஒரு விளக்கம் எக்ஸ்பிளனேஷன் என்ன கொடுக்குறாங்க பாத்தீங்கன்னா, தாலி வந்து ஒரு ஆர்னமெண்ட் தான். அவங்க என்ன சொல்றாங்கன்னா இந்த மாதிரி டிவைன் பவர், அதுக்கு வந்து தெய்வீகமான பவர்லாம் கிடையாது, அது ஒரு சாதாரண ஒரு ஆர்னமெண்ட் தான். இருந்தாலும் வந்து தமிழ் பண்பாடு கலாச்சாரம் அப்படிங்கிற ஒரு ரீதியில வந்து இவங்க ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. ஸோ அவங்க நிறைய ரீசன் சொல்றாங்க, என்னென்ன அப்படிங்கிறது நம்ம பார்த்துடலாம். இந்த போலி சமூக விஞ்ஞானிகள் சொல்ற விளக்கங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு அடை பெண்ணுக்கு வந்து ஒரு அடையாளம் இருக்கணும், அதுதான் தாலி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ தாலி வந்து பெண்ணுக்கு அடையாளம் இல்லைன்னா குழப்பம் வந்துருந்த மாதிரி அவங்க சொல்ற ஒரு இல்லாஜிக்கல் விஷயமா இருக்குது. அப்ப ஆணுக்கு என்ன அடையாளம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு கேள்வி வரும். பெண்ணுக்கு வந்து தாலி அடையாளம்னா அப்ப ஆணுக்கு வந்து கண்டிப்பா ஏதோ ஒரு அடையாளம் இருக்கலாம். ரெண்டு ரெண்டு பேருக்குமே வந்து ஏதோ ஒரு ஒரு சைன் இருக்கணும்ல அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு ஒரு விஷயம் நமக்கு ஒரு கேள்வி வருது. பட் அதுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு பதில் இருக்காது. ஸோ பெண்களுக்கு தான் வந்து அது அடையாளம், ஆண்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி பேச்சை மாத்திடுவாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தாலி வந்து வேலியா இருக்குது பெண்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு முட்டாள்தனமான ஒரு கருத்து தான். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தும், அதே மாதிரி கணவன் தவிர மற்ற ஆண்களை வந்து பாக்குறப்ப ஃபீலிங்ஸ் வராது, அதுதான் வந்து தாலியுடைய மகிமை, அதோடைய புனிதம் அப்படின்னு சொல்றாங்க. பெண்களுக்கு வந்து ஒழுக்க நெறி கத்துக்கு தராங்களே தவிர அந்த மாதிரி தான் போய் தவிர அப்ப ஆண்களுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விக்குறி வருது. தாலிக்கும் ஆண் பெண் உறவுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு சுமூகமான உறவு வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. திருமணமான சடங்கு தானே தவிர குடும்ப அமைப்போட வந்து இந்த தாலியை வந்து நம்ம வந்து கம்பேர் பண்ணி பேசக்கூடாது அப்படிங்கிறத வந்துட்டு ஒரு முக்கியமான விஷயம். தாலி இல்லாமலே உலகத்துல எல்லா ஊர்ல ஒவ்வொரு நாட்டிலையும் வந்து தாலி இல்லாமலே நிறைய க கல்யாணம் நடக்கதான் செய்யுது. ஸோ இது புனிதம் அப்படின்னா உலகம் முழுக்க தான் இருக்கணும், எல்லா இடத்துலையும் தாலிங்கிற கான்செப்ட் இருக்கணும். எல்லா இடத்துலையும் அப்படி கிடையாது. தமிழ்நாட்டுல முக்கியமா இந்தியாவில மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு சடங்குகள் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாம ஒரு குட் ரிலேஷன்ஷிப், ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும், அதாவது ஒரு தம்பதிக்கு வந்து ஒரு அந்யோன்யமான உறவு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா அந்த அன்பு, புரிதல், சகிப்புத்தன்மை இதெல்லாம் தானே தவிர இப்போ தாலி வைக்கிறதோ, தாலி போடுறதோ, இல்லாட்டி பொட்டு வைக்கிறதோ, வளையல் போடுறதோ இந்த மாதிரி ஆர்னமெண்ட்ஸோட லிங்க் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத வந்துட்டு அவர் ஆணித்தனமான ஒரு கருத்தா வந்து இந்த புக்ல சொல்லியிருக்காரு. இந்த போலி சமூக விஞ்ஞானிகள் சொல்ற மூணாவது பாயிண்ட் என்ன பாத்தீங்கன்னா பாதுகாப்பு தருது தாலி அப்படின்னு சொல்றாங்க. இது ரொம்ப ஒரு வேடிக்கையான விஷயமா இருக்கு. அதாவது இது வந்து பெண்ணடிமைத்தனம் கிடையாது, அதை பெண்ணடிமையை குறி குறியீடா இருக்கிறது தாலி கிடையாது, அது வந்து ஒரு பாதுகாப்பு வேலி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மோசமான ஆண்கள் கிட்ட இருந்து தாலி வந்து பாதுகாக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எப்படின்னு கேட்டா அதுக்கு வந்து பதில் கிடையாது. ஒரு தாலி வந்து எப்படி ஆண்கள் கிட்ட இருந்து பெண்ணை காப்பாத்து அப்படிங்கிறது வந்து ஒரு முட்டாள்தனமான ஒரு கருத்தா இருக்குது. அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா நிறைய தமிழ் மூவிஸ்லயும் பாத்தீங்கன்னா இந்த தாலியை வச்சு நடக்கிற காமெடிஸ்ல வந்து நிறைய பார்க்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண் தாலி வந்து பெண்களை காப்பாத்துறதோ இல்லையோ, பெண்கள் வந்து தாலியை காப்பாத்துற ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கு அதிகமா இருக்குது. நிறைய செயின் ஸ்நாச்சிங்கான விஷயங்கள்லாம் இருக்கு. அந்த மாதிரி பைக்ல போறப்போ, நடந்து போறப்போ கழுத்துல இருக்கிற செயின் வந்து தாலியோ இல்லை வேற ஏதாவது தங்க செயின் வந்தாலும் அதை புடுங்கிட்டு போற கும்பல் இருக்கிற வரைக்கும் இவங்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இது மூலமா எப்படி வந்து பெண்களுக்கு வந்து தாலி பாதுகாப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான அர்த்தமே தெரியல. ஒரு இது மறுபடியும் இது ஒரு இல்லாஜிக்கலான ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக தான் வந்து இது இருக்குது. இப்போ வந்து நிறைய பேர் கலாச்சார காவலர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது கலாச்சாரத்தை காப்பாற்றணும், அதை வந்து மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. கலாச்சாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் சரி, இல்லை ஒவ்வொரு ஜென்ரேஷனும் அது மாறிக்கிட்டே தான் இருக்கும். அது அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அது மாறிக்கிட்டே தான் இருக்கும். அதை வந்து தடுக்கவும் முடியாது. அது வந்து ஒரு இயற்கையான ஒரு நடக்கிற ஒரு விஷயமும் கூட. ஏழாம் நூற்றாண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து தாலி அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு ரெஃபரன்ஸுமே சங்க இலக்கிய நூல்களையோ, ஆஹ் திருக்குறள், அப்புறம் ஔவையார் ஆத்திச்சூடி எதுலையுமே வந்து தாலி அப்படிங்கிற விஷயம் வந்து எங்கேயுமே சொல்லப்படலை, எங்கேயும் அந்த ரெஃபரன்ஸே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் தமிழ் ஆசிரியர்கள் வந்து அவங்க ஆய்வாளர்களை சொல்றாங்க. இன்னும் சொல்லப்போனா அந்த காலத்துல வந்து சங்க இலக்கிய நூல்கள் அந்த பாடல்கள்ல வர விஷயம் பார்த்தீங்க விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் வந்து ஒரு புலியை கொன்னதுக்கு அப்புறம் அந்த புலியோட பல்ல வந்து ஒரு செயின் மாதிரி வந்து தான் கட்டிக்க போற பொண்ணுக்கு வந்து கட்டுற மாதிரி தான் வந்துட்டு இருக்குதே தவிர தாலி அப்படிங்கிற மாதிரி குறியீடு எங்கேயுமே கிடையாதுன்னு சொல்றாங்க. அருணாக்கயிறு பத்தியான அதை பத்தியான ரெஃபரன்ஸ்ல இருக்கே தவிர தாலிங்கிற மாதிரி எதுவுமே எங்கேயுமே கிடையாது. இப்போ இந்த கலாச்சார காவலர்கள் சொல்ற மாதிரி கலாச்சாரத்தை காப்பாற்றணும், நம்ம என்ன மாதிரி ஒரு பண்பாடை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோமோ அதே தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா இன்னைக்கு வந்து கல்யாணம் பண்ணிக்கிறவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா ஒரு புளியை கொன்னு புலியோட பல்ல வந்து தான் வந்துட்டு இது பண்ணோம். ஸோ அந்த மாதிரி சடங்கு தான் பண்ணோம் அப்படின்னா இன்னைக்கு அது இல்லை அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் வருது. ஸோ கலாச்சாரம் மாறிட்டே தான் இருக்கு. இது மட்டும் இல்லாம தாலியில வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒவ்வொரு மாதிரியான தாலிகள் இருக்கு. ஸோ ஜாதி உருவாக்க உருவாக்கத்துக்கு அப்புறம் ஒரு பர்டிகுலர் தாலி இதுதான் டிசைன் இல்லை இப்படிதான் அப்படிங்கிறது இல்லாம ஒவ்வொரு தாலியும் ஒரு சிலர் வந்து எட்டு பவுன் போடுவாங்க, அஞ்சு பவுன் போடுவாங்க, அதுல வந்து சிவன் இருக்கும், அதுல வந்து வேற கடவுள்லாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய கான்செப்ட் வந்து ஒவ்வொரு கேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா மாறிட்டு இருக்கிறப்ப எப்ப எப்படி வந்து இது வந்து பர்டிகுலரா இதுதான் கலாச்சாரம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுங்கிறது தெரியல. இப்போ இன் இன்னும் சொல்ல போனா உண்மையிலே வந்து கலாச்சாரத்தையோ இல்லை பண்பாடையோ பாதுகாக்கணும்னா நம்ம வந்து மொழியை தான் வந்து ஃபர்ஸ்ட் பாதுகாக்கணும். எவ்வளவோ மொழிகள் வந்து நம்ம இந்த உலகத்துல வந்து அழிஞ்சுக்கிட்டே வருது. ஸோ அந்த மொழியை காப்பாற்றுற வகையில நம்ம தமிழ் மொழியை காப்பாத்துறத வந்து முக்கியமா வந்து நம்ம பார்க்கணும். அது மட்டும் இல்லாம அது ஒரு சயின்டிபிக் லாங்குவேஜை வந்து கொண்டு போகணும், ஒரு அறிவியல் மொழியா. ஏன்னா அறிவியல் வந்து இன்னைக்கு வந்து வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கிறப்போ எ ஒவ்வொரு மொழியும் சயின்டிபிக் லாங்குவேஜா அந்த அறிவியல் மொழியா மாறுறப்போ மொழியும் வந்து வளரும் அப்படிங்கிறதும் நிறைய பேர் ரிசர்ச்சர்ஸுடைய ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட்டா இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் ரொம்ப முக்கியமே தவிர சும்மா கலாச்சாரம் கலாச்சாரம் அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சதுனால பத்து பைசா பிரயோஜனம் இல்லை தான் சொல்லணும். அப்புறம் தாலி வந்து எதுக்கு ஆதாயம் தரும், அதாவது இவங்க ஏன் தாலி வந்து ஆஹ் இந்த ஆணாதிக்க சமூகமோ இல்லாட்டி இந்த பர்டிகுலரா நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற சமூகம் வந்து ஏன் வந்து தாலி முக்கியம் முக்கியம் சொல்லிட்டு அதை பிடிச்சி தொங்குறாங்க அப்படின்னா நிறைய ரீசன் இருக்கு. இந்த புக்ல இவர் என்ன சொல்லுவாங்க, கட்டாய திருமணத்துக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது ஒரு பெண்ணை வந்து அவளுடைய விருப்பம் இல்லாம அவ கழுத்துல தாலி கட்டினா இவன் தான் என் புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு, இவன் தான் என் கணவன், கண் கண்ட தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு கூடவே பிடிக்கலனாலும் வாழ்றதுக்கான ஒரு சுச்சுவேஷன் வந்து அமைக்கிறதுக்கு தாலி வந்து ஒரு முக்கிய காரணமா இருக்கு. அதாவது புனிதப்படுத்துதல். தாலி கட்டியாச்சுன்னா அவன் குடிகாரனா இருந்தாலும் சரி, அவன் வந்து ரேபிஸ்டா இருந்தாலும் சரி, பிசிக்கல் அபியூஸ் பண்ணாலும் சரி, அடிச்சாலும் குத்துனாலும் உதைச்சாலும் என் புருஷன் அவன் வந்து என் தாலி கட்டின க கணவன் அப்படிங்கிற ஒரு கான்செப்டோட இந்த பெண்கள் வந்து வாழ்ந்துருவாங்க வாழ்ந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக வந்து அது ஒரு ஆதாயமா வந்து இவங்களுக்கு தாலி அப்படிங்கிறது இருக்கு. ஸோ பெண்கள் வந்து எதிர்த்து பேசிடக்கூடாது, அவன் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து ஆல்கஹாலிக்கா இருக்கான், இந்த மாதிரி அவனுக்கு வந்து பிசிக்கல் அபியூஸ் பண்றான், செக்ஸுவல் அபியூஸ் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு எங்க வெளியில போயிடுவானோ, அப்போ சமூகம் என்ன மாதிரி பேசும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காகவே பெண்கள் அடக்கி வைக்கிறதுக்காகவே கூட இந்த தாலி வந்து ஒரு முக்கியமான காரணமா இருக்கு. இப்போ எனக்கு கன்க்ளூஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் அப்படிங்கிறது ஒரு சமூக அங்கீகாரம் தான். அது வந்து ஒரு அங்கீகாரமா இருக்கே தவிர, அதாவது உற்றார் உறவினர்களை நம்ம கூப்பிட்டு சொந்த சொந்த பந்தங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் கூப்பிட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சடங்கு மாதிரி நடக்கிறதோட சரி, அது வரைக்கும் கூட ஒத்துக்கலாமே தவிர தாலி கட்டி தான் வந்து இவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படின்னு சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. ஒருவேளை தாலி கட்டினாலுமே கூட அது வந்து இது கூட வந்து நம்ம லிங்க் பண்ணக்கூடாது, ஒரு சமூக அங்கீகாரத்தோட வந்து லிங்க் பண்ணக்கூடாதுங்க அப்படிங்கிறத வந்து என்னுடைய கருத்து. ஸோ சங்க காலத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்னும் முக்கியமான விஷயம், சங்க காலத்துல வந்து இந்த பாடல்களை வந்து மாலை வந்து மாத்திக்கிற மாதிரியான வந்து விஷயம் தான். ஒரு காதலன் காதலி காதலி இருக்காங்க அப்படின்னா அவங்களோட திருமணம் நடக்குது, ஆஹ் பெரியவங்க முன்னாடி திருமணம் நடக்குதுன்னா மாலை மாத்திக்கிற மாதிரி சம்பவம் தான் இருந்திருக்கே தவிர தாலிங்கிற கான்செப்ட் வந்து கண்டிப்பா கிடையாது. ஸோ இதுதான் வந்து இந்த புக்ல வந்து நிறைய சொல்லியிருக்கிற ஒரு ஒரு ஓவர் வியூ. ஸோ அதை தான் உங்களுக்கு வந்து ஷார்ட்டாக நான் சொல்லியிருக்கேன். இந்த புக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த புக்கோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்றேன். மறக்காம நீங்க வந்து அந்த லிங்கை பார்த்து வாங்கி படிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் வந்து மறக்காம ஷேர் பண்ணுங்க. Thank you.